இவர்கள் எதற்காக இந்த தமிழர் கழகம் என்று தொடங்க இருந்ததை திராவிடர் கழகம், காலையில வரைக்கும் மாநாட்டில் தமிழர் கழகம் தான் இருக்கு, திடீர்னு திராவிடர் கழகம் ஏன்? அருகில் இருந்த சி பி சிற்றரசு போன்ற பெரிய பெரிய தலைவர்கள், ஐயா இது தமிழர் கழகம் என்று இருந்தால் நீங்கள் தலைமை ஏற்க முடியாது. யார்கிட்ட? ஐயா ஈவேரா இடத்துல. அதனால அதை திராவிடர் கழகம் என்று மாற்றுகிறார்கள். இந்த காலையிலிருந்து திரா தமிழர் கழகமா இருந்து திராவிடர் கழகமா மாறுவதற்கு யாரை வைத்து பேசினால் அதை மக்களை சரி செய்ய முடியும் என்று அவர் அவரோடு முரண்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை அழைத்து வர சொல்லி அவரிடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்து ஒரு அளப்பெரிய ஆற்றல் கொண்ட பெருமகனார் அண்ணாதுரை அவர்கள் மூன்று மணி நேரம் அதை பேசி அந்த திராவிடம் என்பது ஏன் என்பதை அப்படி மக்கள்கிட்ட நிறுவுறார், அதை கொண்டு வர்றார். எதற்கு இந்த திராவிடம்? இன்று வரை நம்முடைய பெருமகனார் ஐயா வீரமணி அவர்கள் தமிழர் என்று இருந்தால் பார்ப்பான் திராவிடன், நானும் தமிழன் என்று வந்து விடுவானே என்கிறார்கள். இதுவரை பேட்டியில் இருக்கு, நீங்க வேணா போட்டு பார்க்கலாம். என்று வந்து விடுவானே என்று சொல்கிறார். எப்படி வருவான் பிராமணன்? எப்படி வருவான்? தமிழர் என்று இருந்தால் நானும் தமிழன் என்று வந்து விடுவான். அவன் எப்படி வருவான்? நானும் தமிழன் என்று வருவான். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நான் வர முடியாது, ஏன்? நான் தமிழன் இல்லை. இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? இது யாருக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று? திராவிடம் என்ற கோட்பாடு தமிழர் அல்லாதவன் வசதியாக என் தாய் நிலத்தில் வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. இவ்வளவு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் வைக்கிறார் என்றால் எப்படி? மதிப்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்களின் மகன் திராவிட பொங்கல் வைத்தால் மானத்தமிழ் மறவன் பிரபாகரன் மகன், பிரபாகரன் மகன் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன் இந்த நாட்டுல, அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன். என்ன வந்து திராவிட பொங்கல் எங்க வந்து பொங்குது? எங்கிட்டு பொங்குது? காவிரியில தண்ணி வாங்கி தர துப்புள்ள உனக்கு பொங்கல் எங்க பொங்குது? திராவிட பொங்கல் எப்படி பாரு. ஏன் நானும் தமிழன் இனி உள்ள வர்றதுக்கு என்ன பிரச்சனை? வர மனசு ஏற்கல. இவன் தமிழன் வருவானா? அதனால திராவிடர் நூறு ஆண்டுகளாக இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இந்த பகையை நம் மனக்குள் பரம்பரையா நமக்கு இருந்த ஒரு ஒரு மரபணு பகை, ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் வாரிசுகள் தமிழை தமிழரை இழிவாக பேசிவிட்டார்கள் என்பதற்காக கனக விஜயனின் மீது போர் தொடுத்து கல்லினை சுமக்க வைத்து பாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டிய செங்குட்டவனின் பிள்ளைகள். அதை தொட்டு விட்டவனா அப்படி இந்திய நிலப்பரப்பு முழுதும் பிராமணர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்ப்பு. காரணம், அவனுக்குள்ள இருந்த அந்த பரம்பரை பகையை ஊதிவிட்டு குளிர் காஞ்சிட்டான். தன் நுட்பமா இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். புரியுதா? புரியுதா? ஓட்டுக்காக நிக்கிறேன், அந்த கூட்டத்தோட போய் கொஞ்சமா போயிருவேன். நீ இதை கத்துக்கிறாம இதை தெரிஞ்சுக்கிறாம எனக்கு போட்டு பயன் இல்லை. ஏன்னா இங்க ரெண்டே ரெண்டு தான், திராவிடன் அங்கிட்டு நில்லு, எனக்கு போட்டாத ஓட்டு தீட்டு. நாங்கள் தமிழர்கள், தமிழன் இங்க வா, இங்க வா, யாழு போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, போடு ஓட்ட. முதல்ல எங்க ஊர்ல சொல்வார், தாலி பேச்சு அத்து பேசுவோம்னு. அத்து பேசிடுவோம். நீ யாரு நான் யாரு, சும்மா குறுக்க குறுக்க ரொம்ப நாள் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு.
தமிழனுக்கு எந்த பெருமையும் இருக்கக்கூடாது, தமிழ் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக திராவிடம் அப்படின்ற சொல்ல கொண்டு வந்து பெரியார் காலத்திலிருந்தே திட்டமிடப்பட்டு தமிழானது மறைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா தற்போது தமிழ்நாட்டோட நிலைமையை பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சியினர் தமிழ் தேசியம் குறித்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் சூழல்ல தமிழ்நாட்டை திராவிட மண்ணா மாத்திரணும் அப்படின்னு தற்போது இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளானது முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதன்படி தமிழர்களின் தேசிய பண்டிகையான பொங்கல் பண்டிகையானது திராவிட பொங்கல் அப்படின்னு கொண்டாடப்பட இருக்கும் சூழல்ல இது குறித்து தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தி இருக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கலை பொங்க வைக்க போறாரு. கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கலை பொங்க வைக்க போறாருன்னா பிரபாகரன் மகன் சீமான் அந்த திராவிடத்துக்கே பொங்க வைக்க போறான் அப்படின்னு ஆக்ரோஷமா பேசின சீமான் அவர்கள் எப்படி பொங்குது, எங்கிட்டு பொங்குது அப்படின்னு கோபமா தன்னோட கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு.